mindBodyAction. நண்பர்களே, லைஃப்பில் நம்ம முழுக்க முழுக்க எப்போ பார்த்தாலும் நம்மளை நாமளே guilty ஃபீலிங்கில் சில பேர் இருப்பாங்க. நம்மளை சுற்றி நிறைய மனிதர்கள் எப்படி இருக்காங்க. என்னை நினச்சாலே எனக்கு கேவலமாக இருக்குது, என்னை நினச்சாலே ஒரு வருத்தமாக இருக்குது, நான் தவறு பண்ணிட்டேன், தெரிஞ்சோ தெரியாமல் நான் தவறுகளாக பண்ணிட்டேன், தவறாக பண்ணிட்டேன், தவறாக பண்ணிட்டேன், தவறாக பண்ணிட்டேன் அப்படின்னு தவறு தவறு, நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தவறு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தவறு பண்ணிட்டேன், தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு செல்ஃப் guilty யில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அந்த செல்ஃப் guiltyலேருந்து கொஞ்சம் மாறணும்னா அதுக்கு therapeutic சொல்யூஷன்ஸ் இருக்குது. அந்த therapeutic சொல்யூஷன் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், ரீல்ஸில் போட முடியாது. அந்த therapeutic சொல்யூஷன் வேணும்னா இயர்ஃபோனோட ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல போய் அமர்ந்து நம்மளுடைய சேனல்லையே அந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் செல்ஃப் guilty யில் இருக்கும்போதெல்லாம் அல்லது தினமும் கூட நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா அந்த உங்களுடைய அந்த செல்ஃப் guilty யோடைய இன்டென்ஸ், அந்த டென்சிட்டி வந்து குறைஞ்சிரும். அந்த அடர்த்தியாக இருக்குல்ல, அந்த திக்காக நம்ம மனசுக்குள்ளே அப்படியே அரைச்சிக்கிட்டே இருக்கும்ல, அது வந்து குறைஞ்சிரும். வாழ்க வளர்க வெல்க மலர்க, மனங்கள் மலரட்டும். நான் உங்கள் நண்பன் Alpha Chinnaraja, NLP master practitioner. Thank you.